மத்திய கிழக்கு நாடுகளில் இஸ்ரேல் கடந்த காலங்களில் சில நாடுகளை தாக்கிக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தோமாக இருந்தால் இந்த பலஸ்தீனத்தின் போர் மற்றும் கட்டார் மீதான தாக்குதல்கள் உள்ளிட்டவற்றால் இஸ்லாமிய நாடுகள் அதிக கோபத்துடன் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இஸ்லாமியர்களைத்தான் இவர்கள் குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி இந்த இஸ்லாமிய நாடுகள் கோபத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். இதற்கு தக்க பதிலடிகளை கொடுப்பதற்கு அனைத்து இஸ்லாமிய நாடுகளையும் ஒன்றிணைத்து வருகின்றன. இந்த நேட்டோ போன்று ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அனைத்து இஸ்லாமிய நாடுகளினுடைய தலைவர்களும் அண்மை நாட்களாக இந்த கூட்டம் ஒன்றையும் கூட்டியிருந்தார்கள். குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் இஸ்லாமிய தலைவர்களோடு தானும் இசைந்து போவதற்காக, தானும் ஒரு ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டணியை உருவாக்கப் போவதாகவும் அறிவித்திருந்தார். அண்மைய நாளில் இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொது சபை கூட்டத்தில் கதைக்கின்ற நேரத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், அவரும் கலந்துரையாடி இருக்கிறார் இந்த இஸ்லாமிய நாட்டு தலைவர்களோடு. இந்த மத்திய கிழக்கு நாடுகளாக மொத்தம் பதினாறு நாடுகள் வகைப்படுத்தப்படுகின்றன. அதிலும் சவுதி அரேபியா, ஈரான், ஈராக், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஏமன், லெபனான், பலஸ்தீனம் அல்லது கட்டார், குவைத் போன்ற நாடுகள் அதுல அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் யூதர்களினுடைய நாடுகளாகவும் இருக்கின்றது. நாங்கள் அண்மை நாட்களாக அறிந்த ஒரு விடயம். இதில் இஸ்ரேல் மற்ற நாடுகளுடன் தொடர் பிரச்சனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எப்ப பார்த்தாலுமே அவர்களுடனான பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு செல்கின்றன. ஒரு சுமூகமான உறவே கிடையாது. இப்போது பலஸ்தீனத்தின் காசா மீது போர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இரண்டு வருடங்களையும் தாண்டி என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் அண்மைய காலத்துல இந்த பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க போவதாக ஐரோப்பிய நாடுகள் ஒரு சில நாடுகள் ஒப்புதல் அளித்திருந்தார்கள். பிரித்தானியா தனிநாடாக அங்கீகாரத்தையும் வழங்கியிருந்தார்கள் இந்த பலஸ்தீனத்துக்கு. இதன் விளைவாக சமீபத்தில் ஹிஸ்புல்லாவை குறிவைத்து லெபனான் மீது தாக்குதல், அதன் பின்னர் ஈரான் மீதும் போர் தொடுத்திருக்கிறது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேல் நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாடுகளையும் குறிவைத்து தாக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இப்படியாக பல நாடுகளுடன் போர் பதற்றத்தில் இந்த பகுதி, குறிப்பாக இந்த மத்திய கிழக்கில் நிலவும் தற்போதைய மோதல் நிலையை கோடிட்டு காட்டுகின்றது இஸ்ரேலினுடைய இந்த போர். காசா மற்றும் கட்டார் மீதான இஸ்ரேலின் ராணுவ தாக்குதல்கள் இஸ்லாமிய நாடுகளிடையே கடும் கோபத்தை தூண்டியிருக்கின்றன. இது பதினாறு மத்திய கிழக்கு நாடுகளை பட்டியலிடுவதன் மூலம் சூழலை அமைத்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் மட்டுமே யூத நாடு என்றும் மீதம் இருக்கக்கூடிய நாடுகள் பெரும்பாலும் அரபு நாடுகள் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. லெபனான் மற்றும் ஈரானில் ஹிஸ்புல்லா மீதான சமீபத்திய தாக்குதல்கள் உட்பட இஸ்ரேலுக்கும் அதன் இஸ்லாமிய அண்டை நாடுகளுக்கும் இடையிலான தொடர்ச்சியான விரோதங்கள் சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது இப்ப வரைக்கும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால். ஆனால் இப்போ நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாளுக்கு நாள் இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாடுகளையும் குறிவைத்து அவர்கள் தாக்குதல்களை மேற்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் என்ன காரணத்திற்காக இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி யாருக்குமே ஒரு புலப்படாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு இஸ்லாமிய நாடுகளிடையே ஒருங்கிணைந்த பதில் இல்லாததை பற்றி இந்த பிரிவு நாங்கள் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய இந்த மேம்பட்ட பாதுகாப்பு திறன்களையும் அது ஏற்படுத்தக்கூடிய பயத்தையும் மேற்கோள் காட்டியிருக்கிறது இந்த வரக்கூடிய நாட்கள்ல. இஸ்ரேலினுடைய அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக நேட்டோ போன்ற இராணுவ கூட்டணியை உருவாக்குவதற்கான இஸ்லாமிய நாடுகளுக்கான வளர்ந்து வரும் திட்டத்தையும் இது அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இது பிராந்திய இயக்கவியல் ஒரு சாத்தியமான திருப்பு முனையை குறைக்கிறது. இந்த பிரிவு ராஜதந்திர வருகைகள் மற்றும் அத்தகைய கூட்டணிக்கான ஆயத்த பேச்சுவார்த்தைகளை குறிப்பிட்டிருக்கிறது. இது இஸ்ரேலை கூட்டாக எதிர்கொள்ள குறிப்பாக இஸ்லாமிய நாடுகளிடையே வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஒருங்கிணைப்பாக இது அமையப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடனான நெருங்கிய உறவுகள் காரணமாக அமெரிக்கா இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்த பலஸ்தீன தனிநாட்டுக்கு கூட அவர்கள் அங்கீகாரம் வழங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய நாடுகளுக்குள் உள்மோதல்கள் மற்றும் பொருளாதார உறுதியற்ற தன்மை உள்ளிட்ட முன்மொழியப்பட்ட இஸ்லாமிய இராணுவ கூட்டணி எதிர்கொள்ளும் சவால்களை இந்த பகுப்பாய்வு செய்திருக்கிறது. அத்தகைய கூட்டணி இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும் குறிப்பிடத்தக்க மூலோபாய அச்சுறுத்தலையும் இது வலியுறுத்தி இருக்கிறது. இது வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டால் அப்போதைய பிராந்திய சக்தி சமநிலையை மாற்றியமைக்க கூடும் அப்படி என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரக்கூடிய இந்த பதற்றங்கள் இஸ்ரேலுக்கும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் இடையே, குறிப்பாக காசா, லெபனான் மற்றும் ஈரானில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போர் பிராந்திய பதற்றங்களை அதிகரித்திருக்கிறது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா, ஹமாஸ் மற்றும் ஈரான் மீது இலக்கு ராணுவ தாக்குதல்களை தகர்த்திருக்கிறது. இது இஸ்லாமிய நாடுகளிடையே பரவலான கோபத்தை தூண்டுகிறது. ஒரு கூட்டு ராணுவ கூட்டணியின் சாத்தியக்கூறுகள், இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள நேட்டோ போன்ற ராணுவ கூட்டணியை உருவாக்குவது குறித்து இஸ்லாமிய நாடுகள் பரிசீலித்து வருவதாகவும் இந்த ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உக்திக்கான விவாதங்களை தொடங்குவதில் கட்டார் முக்கிய ஒரு பங்கு வகிக்கின்றது என்று சொல்லியும் தகவல்கள் பரவலாக சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டாரினுடைய தலைமை மற்றும் பிராந்திய ராஜதந்திரம். கட்டாரினுடைய தலைமை, குறிப்பாக பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி பிராந்திய விவாதங்களில் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கு கூட்டு ராணுவ படையை உருவாக்குவதை இறுதி செய்வதற்கான உச்சி மாநாட்டிற்கான திட்டங்களுடன் இது அதிக பிராந்திய ஒத்துழைப்பை நோக்கி நகர்வதை குறித்திருக்கிறது. ஒற்றுமைக்கான சவால்கள் கூட்டு இஸ்லாமிய இராணுவ கூட்டணிக்கான அழுத்தம் இருந்த போதிலும், குறிப்பாக இஸ்லாமிய அமைப்புகளுடனான மோதல்கள், பிராந்திய போட்டிகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், அதே போல அமெரிக்க எதிர்ப்பு போன்ற உள்பிளவுகள் ஒன்றிணைவதற்கு குறிப்பிடத்தக்க தடைகளை இது ஏற்படுத்தி இருக்கின்றன. அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய செல்வாக்கு. இஸ்ரேலின் முக்கிய ஆதரவாளரான அமெரிக்கா அத்தகைய கூட்டணியை உருவாக்குவதை ஆதரிக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அது அமெரிக்க இஸ்ரேல் உறவுகளையும் பிராந்திய ஸ்திரத்தன்மையையும் சிக்கலாக்கும். இதனால் ஒரு பெரிய தடையாக இது காணப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய ஒரு நட்பு நாடாகத்தான் இருக்கிறது. இப்ப வரைக்கும் இஸ்ரேலுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கிக் கொண்டே இருக்கிறது அமெரிக்கா. ஒருங்கிணைந்த இஸ்லாமிய முன்னணியின் தாக்கங்கள் வெற்றி பெற்றால் கூட்டணி பிராந்திய சக்தி இயங்கவில்லை வியத்தகு முறையில் மாற்றக்கூடும், இஸ்ரேலுடனான மோதல்களை அதிகரிக்கக்கூடும், அல்லது இஸ்லாமிய நாடுகள் எவ்வளவு ஒன்றுபடுகின்றன என்பதை பொறுத்து ஒரு தடுப்பாக இந்த அமைப்பு செயல்படக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் மூலோபாய கண்காணிப்பு ஒரு கூட்டு இஸ்லாமிய இராணுவ கூட்டணியை உருவாக்குவது அதன் பாதுகாப்பை அச்சுறுத்தலாம் அல்லது இந்த பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கும் என்பதையே இஸ்ரேல் உன்னிப்பாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. இது உருவாக்கப்பட்ட கூட்டணிகள் மற்றும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை பொறுத்து முக்கிய நுண்ணறிவுகள், குறிப்பாக இந்த பிராந்திய சக்தி இயக்கவியல் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு இஸ்லாமிய இராணுவ கூட்டணியினுடைய சாத்தியம் மத்திய கிழக்கு புவிசார் அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை அடையக்கூடியதாக இருக்கிறது. இராணுவ முன்னணியை உருவாக்குவதை தடுக்க தடுக்கக்கூடியதாகவும் இது பிராந்திய பாதுகாப்பு உக்தியை சிக்கலாக்க போகின்ற ஒரு அமைப்பாகத்தான் இருக்கிறது. வெளிப்புற தாக்கங்கள் விளைவுகளை வடிவமைக்கின்றன. வெளிப்புற சக்திகளினுடைய, குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளினுடைய நிலைப்பாடு பிராந்திய வளர்ச்சிகளை கணிசமாக பாதித்திருக்கிறது. அமெரிக்க எதிர்ப்பு ஒரு ஒருங்கிணைந்த இஸ்லாமிய இராணுவ கூட்டணியை அடைவதை தடுக்கலாம். அதே நேரத்தில் அவர்களின் ஆதரவு அதை துரிதப்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு செயற்பாடாகவும் அமைந்திருக்கிறது. ஒரு முக்கிய வீரரான குறிப்பாக கட்டார் இந்த இராணுவ கூட்டணிக்கான விவாதங்களை தொடங்குவதில் கட்டாரினுடைய முன்முயற்சியுள்ள ராஜதந்திரம் மற்றும் தலைமைத்துவம் பிராந்திய அரசியலில் அதன் மூலோபாய முக்கியத்துவத்தையும் அதிகரித்து வரக்கூடிய இந்த பதற்றங்களுக்கு மத்தியில் செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்கான அதன் விருப்பத்தையும் எடுத்து காட்டியிருக்கிறது. குறிப்பாக இந்த அதிகரிப்பு அல்லது தடுப்பதற்கான சாத்தியக்கூறு ஒரு கூட்டுலா இஸ்லாமிய இராணுவ படையை உருவாக்குவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிற்கு எதிராக ஒரு தடுப்பாக செயற்படலாம் அல்லது பதற்றங்கள் தீவிரமடைந்தால் மோதல்களை அதிகரிக்கலாம். இது பங்கேற்கும் நாடுகளின் ஒற்றுமை மற்றும் உறுதியை பொறுத்து இருக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த தற்போதைய முன்னேற்றங்கள் அதிகரித்திருக்கக்கூடிய பதட்டங்களை நோக்கி சென்றாலும் பரஸ்பர நலன்கள் மற்றும் வெளிப்புற மத்தியஸ்தங்கள் இணைந்தால் பதற்றத்தை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகளுடன் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள், அதே போல பிராந்திய ஒத்துழைப்பிற்கான சாத்தியக்கூறுகள் அதிகப்படியாக இருக்கின்றன.
இந்த மத்திய கிழக்கு பாதுகாப்பினுடைய எதிர்காலம், நடந்து வரக்கூடிய முன்னேற்றங்கள் மத்திய கிழக்கு பாதுகாப்பிற்கான சிக்கலான அதே போல கணிக்க முடியாத எதிர்காலத்தை பரிந்துரைத்திருக்கின்றன. அங்கு கூட்டணிகள் விரைவாக மாறக்கூடும், மேலும் பிராந்திய மோதல்கள் தீவிரமடையலாம் அல்லது மூலோபாய ராஜதந்திரம் மற்றும் ஒத்துழைப்பு மூலம் அமைதியான தீர்வுக்கான பாதைகளை கண்டறியலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.